உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தண்டனை வழங்கும் என விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருஷாந்த அபேசேன தெரிவித்தார். எதிர்க்கட்சிகள் அரசியல் லாபத்தை பெற்றுக் கொள்வதற்காக இந்த தாக்குதல் தொடர்பில் பல்வேறு கருத்துக்களை முன்வைப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ජයසේකර ඇමතිතුමා එතුමාත් මේකට අයත් වෙනවද? මොකද එතුමා සම්බන්ධයි කියලා කියනවා පාස්කු ඉරිදා ඒ දැනුවත් වීම සම්බන්ධව.
විපක්ෂය කියන විදිහට එතුමා සම්බන්ධයි නම්
எதிர்க்கட்சி கூறுவதைப் போன்று அவர் தொடர்பு பட்டிருந்தால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெறும் போது அந்த எதிர்க்கட்சியினரே ஆட்சியில் இருந்தனர். அதன் பின்னர் 1.5 வருடங்கள் அந்த எதிர்க்கட்சி அல்லவா ஆட்சி செய்தது. அப்படியானால் அந்த காலத்தில் அருண ஜெயசேகரவை கைது செய்திருக்கலாம். தற்போது அவர் எம்மோடு இணைந்திருக்கின்றார். அதன் பின்னர் தான் எங்களோடு இணைந்து கொண்டார். தற்போது அவர் பிரதி அமைச்சர். இப்போதுதான் அவர்கள் இந்த கதைகளை கூறுகின்றார்கள். ஆகவே இது ஒரு அரசியல் கதை என்றே நான் நினைக்கின்றேன். மீண்டும் கூறுகின்றேன், அருண ஜெயசேகர மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்புடையவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை வழங்கப்பட வேண்டும்.
අනිවාර්යයෙන්ම.